ஒவ்வொருத்தவங்களோட லைவ் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே ஆசையாக இருக்கும். கிட்டத்தட்ட வியூஸ் போயிட்டே இருக்கும். என்ன சொன்னீங்க, என்ன சொல்கிறதுனா ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களால படிக்க முடியாது. அப்படி அப்படியே வியூஸ் போயிட்டே இருக்கும், அவங்களால படிக்கவே முடியாது. அவங்க ஒருத்தவங்களோட மெசேஜ் படிக்கிறதுக்கே பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி லைவ்ல நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா நான் லைவ் போகிறேன் பார்த்தீங்களா, ரொம்ப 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 வேஸ்ட் லைவ். என்னத்த சொல்கிறது போங்க, வெரி வெரி போரிங்காக இருக்குங்க. போர் லைவுங்க, கடுப்பாக இருக்கும். யாராச்சும் சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் பாஸ் பண்ணலாம். இன்னைக்கு கடலை, இன்னைக்கு அன்னையர் தினம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அது அவங்களுக்காண்டி ஒரு சாங்கு. என்ன சாங் பார்த்தீங்கன்னா, ம் அம்மா சாங் ஒன்று, அம்மா சாங் ஒன்று பாடுறோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ அம்மா என்னும் மந்திரமே, அகிலம் யாவும் வாழ்கிறதே அரரிரோ. நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து அரரிரோ. நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. எயிட்டி சாங்ஸ் வந்து பூவிலியோரம் ஓர்த்திலி நீரும் நான் வடித்தால் மனம் தாங்காது, பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் தருவேன் வலி தாளாது, பத்து மாசம் சுமந்து பட்டம் பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க தாயும் நானே தவம் இருந்தேனே, வாடுதம்மா பிள்ளையே, வாட்டுவதோ என்னை நீ.
ஆகாசத்தை
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே, திரு கண்ணின் மணியே, ஓ தெய்வம் நீயே, ஓ அம்மா.
ஆகாசத்தை நான் பார்த்தேன்.
அப்புறம் நைன்டி சாங்ஸில் வந்து நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தோழும் நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் உயிர் தோழியும் நீயே, ஏப்ரல் மே வெயில் நீயே, வான்மேகம் மஞ்சளும் நீயே, I like you.
நெஞ்சில் வாழும் உயிர் நீ
September வானம் நீயே, அக்டோபர் வான்மலை நீயே, I thank you. உன்னை போல உலகில் யாரும் இல்லை. அப்புறம் வந்து பார்த்துக்கு
என் முகம் நீ
என் முதல் வரி நீ அம்மா, என் முடிவும் நீ அம்மா, அம்மா என் முதல் வரி நீ அம்மா. வீடியோ பிடிச்சி.